கேட்ட இடம் கொடுக்கறதுன்னா இதுக்கு வந்து இவங்களே தாங்க காரணம். ஒரு வருஷத்துல ஒரு இடத்துல கூட்டம் நடக்குதுன்னா ஏற்கனவே நம்ம அனுபவப்பட்டிருக்கிறோம். அதனால வந்து அவுட்டர்ல தான் போடணும். இது உள்ள வந்து ஒரு சின்ன சந்துல போடுறது அது முறையே இல்லை. இப்ப பாருங்க, இங்க கூட ஒரு மீட்டிங் நாளைக்கு நாளை வியாழக்கிழமை போட போறாங்க. அது பெருசா சுத்தமா இருக்குது, போடுறாங்க. அதாவது ஒரு கூட்டம் ஒரு அளவுக்கு சேருதுன்னும் போது அந்த இடத்துல போடக்கூடாது, முச்சந்தில சந்துல போடக்கூடாது. அது வந்து அவுட்டர்ல தான் போகணும். நீங்க ஏற்கனவே வந்து இந்த மதுரை மாநாடு போட்டு விமான நிலையத்துல ஏகப்பட்ட சேதாரம் பண்ணிட்டாங்க. அதனால அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சு இவங்க நடந்திருக்கணும். இவங்க மொத்தமா வந்து ரெண்டாவது வந்து இவங்களுக்கு போலீஸ் கொடுத்த டைம் எட்டே முக்கால். இவங்க வர்றது எவ்வளவு நேரத்துக்கு வராங்க? நாமக்கலுக்கு ரெண்டே கால் ரெண்டரைக்கு வராங்க. அவ்வளவு நேரத்துக்கு வந்து அந்த ஜனங்க என்ன பண்ணுவாங்க? தண்ணி இல்லாத போர் இல்லாத என்ன பண்ணுவாங்க? வெயில்ல பயங்கி விடுறாங்க. அது செய்யத்தான் நடக்கத்தான் செய்யும் இயல்பு. அது இதுக்கு வந்து அரசாங்கம் பொறுப்பு கிடையாது. அரசாங்கம் ராத்திரி வந்து இது நடந்து செஞ்சு ஒரு அரை மணி நேரத்திலேயே முன்னாள் அமைச்சர் அங்க போயிட்டார், செந்தில் பாலாஜி போயிட்டார். அதுக்கு பின்னால வந்து இது கேள்விப்பட்ட உடனே சிஎம் அங்க போயிட்டார், எதிர்கட்சி தலைவர்களும் போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து ஆளுங்கட்சி தான் பொறுப்பு, எதிர்கட்சி பொறுப்பு, இவங்க எல்லாம் ஆளுங்கட்சி போல சதின்றதெல்லாம் பொய். அது இவங்களா பண்ணிக்கிற வேலையே தான் அது. அதான் தன்வினை தானே கெடுன்ற மாதிரி இவங்களா அந்த இடத்த தேடிக்கிறாங்க. அதுதான்.